ஹலோ, என் பேர் Chinnaswamy. திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டினம் பக்கத்தில் கண்ணக்கந்தல் மதுரா இந்திரா நகர். அடி பார்த்தேண்டி உன் முகத்தே, நான் பகைச்சேண்டி எங்க ஜனத்தே. அடி பார்த்தேண்டி உன் முகத்தை, நான் பகைச்சேண்டி எங்க ஜனத்தே. நான் கேட்டேண்டி உன் பேச்சி, நான் கேடு கெட்ட போன நோடி. உன்னால படுதோல்வி ஆனாண்டி படுபாயி சதிகாரி குடமகாரி சக்காலத்தி. இந்த கண்ணகந்தல் சீமையிலே நான் கருத்தா வாயிலான்னு அந்த கடவுள வரங்கேட்டேன். அந்த பாய போன கடவுள இறங்கி வரவில்லை. எங்களுடைய உறவு நேரம் பதில் சொல்லவில்லை, ஊராரும் பதில் சொல்லவில்லை. நான் புத்திய வாயிலானு அந்த புள்ளையாரே வரங்கேட்டேன். அந்த புள்ளையாரும் இறங்கி வரவில்லை. என் கூட பிறந்த பொறப்புங்களும் எனக்கு பதில் சொல்லவில்லை. நான் நல்லா இருக்கலான்னு அந்த இறைவேனே வரங்கேட்டேன். அந்த இறைவேனை இறங்கி வரவில்லை. எனக்கு எப்படி வாயறது எனக்கு ஒன்றும் புரியல. இந்த பாய போன சீமையில நான் பாவி நான் பிறந்து படுகோல ஆவி சின்னவனாகி விட்டேன். எனக்கு பாவம் ஒரு பக்கம், எனக்கு பை ஒரு பக்கம். நான் எப்படி வாயிரத்துன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் இன்றைக்கு ஒரு காலகட்டத்தில் மனுஷனா பிறந்தா பொய் பேசணும், அப்படி இல்லையா நல்லவன் போல் நடிக்கணும். இன்னைக்கு யாருங்க ஒரு பொம்பளைங்க நம்ம நம்மளுடைய பேச்சு கேட்குறாங்க? இன்னைக்கு சர்வீஸ் போன பைக்கும் அம்மா விட்டு போன ஒழிப்பும் நம்மளுடைய கண்ட்ரோலில் இருந்த சரித்திரமே இல்லைங்க. சர்வீஸ் போன பைக்கும் அம்மா விட்டு போன ஒழிப்பும் நம்மளுடைய கண்ட்ரோலில் இருந்த சரித்திரமே இல்லை. நன்றி, வணக்கம்.